வணக்கம். இது ஐயா படத்தில் உள்ள பாடல். இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டை நான் முருகன் பாட்டாக மாற்றி பாடியிருக்கேன். அது அப்போயே எழுதுனது. அப்போல்லாம் என் பிள்ளைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்க. அப்போ பாடின பாட்டு. அப்போ வந்து ஃபோன் இல்லாதனால என்னால் பா சும்மா வாசிக்க மட்டும் தான் என்னால் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பாடலை நான் பாடணும்னு ஆசை, பாடி கேட்கணுன்னு நானும் கேட்குறேன், நீங்களும் கேளுங்க. ஒரு வார்த்தை சொல்லவோ முருகா சொல்லிடுவேன், உன்னை பார்த்து பார்த்து அருள் பெற நான் காத்திருந்தேன். சூரனை அழித்திடும் காட்சியை நான் பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டுமே. சீறி வரும் பாம்பும் மயில் எல்லாமே உந்தன் சிலம்பொலி கேட்டு ஆடிடுமே. தங்கப்பா தேரில் வரும் காட்சியை தான் பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டுமே. ஒரு வார்த்தை சொல்லவோ முருகா சொல்லிடுவேன், உன்னை பார்த்து பார்த்து அருள் பெற நான் காத்திருந்தேன். மலையை சுற்றி வந்தேன் நானும், எனக்கும் அருள் கிடைத்தது என்று கந்தன் பேரை சொல்லி நானும் கந்த சஷ்டி கவசம் படித்தேன். கண்கள் கண்ணுக்குள் நிறைஞ்ச கடவுள் நான் உன்னை கையெடுத்து நானும் கும்பிட்டேன். கண்ணறிஞ்ச கடவுள் என்று நான் நான் நித்தம் நித்தம் கும்பிட்டு வந்தேனே. ஒரு வார்த்தை சொல்லவோ முருகா சொல்லிடுவேன், உன்னை பார்த்து பார்த்து அருள் பெற நான் காத்திருந்தேன். திருச்செந்தூரில் வாழும் முருகா, திருத்தணி செந்தில் குமரா, பழனி வாழ் பாலகுமாரா, பாடி பணிந்தேன் உந்தன் பாதம். கண்ணறிஞ்ச கடவுள் என்று நான் உன்னை கையெடுத்து நானும் கும்பிட்டேன். கந்தன் என்று சொல்லி சொல்லி தான் உன்னை கையெடுத்து நானும் கும்பிட்டேன். கந்த சஷ்டி கவசம் படித்து தினமும் உன்னை போற்றிடுவேன். ஓ ஓ முருகாவே அரோகரா, ஓம் ஓ முருகாவே அரோகரா.